வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கும் தொழிலதிபர் எலான் மஸ்குக்கும் முட்டிக்கிச்சு. ட்ரம்ப் தான் மறுபடியும் பிரசிடெண்டாக வரணும் அப்படின்னு எலான் மஸ்க்கு கேம்பெயின்லாம் பண்ணார். ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு. ட்ரம்ப் ஜெயிச்ச பிறகு ட்ரம்ப்புடைய கேபினெட்டில் யாருக்கு, எலான் மஸ்க்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு. அரசாங்கத்தில் எலான் மஸ்க்குக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வழங்கப்பட்டுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பொறுப்புலேருந்து ராஜினாமா பண்ணார். இப்போது சமூக வலைதளத்தில் ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ட்ரம்ப்பை அதிபர் பதவியிலிருந்து நீக்கிட்டு துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் இருக்கார்ல, அவர் அதிபராக நியமிக்கப்படணும் அப்படின்னு ஒருத்தர் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அதற்கு ஆமாம் நீங்க சொல்றது சரி அப்படின்னு இப்போ எலான் மஸ்க்கு சோசியல் மீடியால போட்ட பதிவு அமெரிக்க அரசியல்ல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நாசா பயன்படுத்தக்கூடிய ஸ்பேஸ் எக்ஸ் உடைய டிராகன் விண்கலம் இருக்குல்ல, அதை உடனடியாக திரும்ப பெறுவதாக எலான் மஸ்க்கு அறிவிச்சிருக்காரு. எதுக்காக ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் முட்டிக்கிச்சு அப்படின்னு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பட்ஜெட்ல எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வரி சலுகையை குறைக்க ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதனால வந்து இதற்கு கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காரு எலான் மஸ்க்கு. இதுல ட்ரம்ப்புக்கும் மஸ்குக்கும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப்போட முட்டிக்கிச்சா, இப்போ எலான் மஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஸ்டார்லிங்க் இணைய சேவை இருக்குல்ல, ஸோ அதற்கு இந்தியா கிட்ட அப்ரூவல் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இந்தியாவும் மஸ்குடைய ஸ்டார்லிங் இணைய சேவைக்கு கூடிய விரைவாக அனுமதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். அது மட்டும் இல்ல, எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, நன்றி உணர்வே இல்லாதவர் ட்ரம்ப், அவர் ஜெயிக்க வச்சதே நான் தான், என்னால தான் அவர் ஜெயிச்சாரு, ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு இப்போ எலான் மஸ்க் புலம்பிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ட்ரம்ப் எலான் மஸ்க் மோதல் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஜூன் அஞ்சாம் தேதியா ஒரு பக்கத்து தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய ஆஃபீஸில், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் மரக்கன்று வந்து நடுறாரு. அதற்கு சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு தலைவர். சிஷியன் என்ன பண்றாரு அப்படின்னா, நூறு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி, அதாவது பேரணின்னு சொல்லக்கூடாது, சைக்கிள் பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. எதனை முன்னிட்டு? உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை மற்றும் பசுமையான பாரதத்திற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த கோரி annamalai சைக்கிள் பயணம் மேற்கொண்டிருக்காரு நூறு கிலோமீட்டர். ஸோ அந்த மேப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க. அண்ணாமலையுடைய சைக்கிள் பயணம் செய்தி வெளிவந்ததும் வெளிவந்துச்சு. திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, பாருங்க annamalai வெளியிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க, எங்க கோயம்புத்தூர்ல இருந்து பண்ணாரி வரைக்கும் போயிருக்காரு. நீங்க கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தான் வருது, ஆனால் நூறு கிலோமீட்டர்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூகுளில் டிஸ்டன்ஸை காட்டும். ஆனால் சைக்கிள் பேரணி, நம்ம சைக்கிள் பயணம் எப்படி வேணா போக முடியும். இப்போ ஏ பி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது அப்படின்னா ஏல இருந்து பிக்கு எத்தனை ரூட்ல வேணாலும் நம்ம போகலாம்.
எவ்வளவு சந்து வேணாலும் மாறி மாறி நம்ம போகலாம். அப்போ அது வேற இது வேற அப்படிங்கிற சின்ன ஒரு லாஜிக் கூட தெரியாமல் திராவிடியன் ஸ்டாக்ஸு annamalai யை கலாய்க்க வந்து முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் சொல்றாரு பாருங்க, அதில் டைம் வந்து ஆறு முப்பத்தி மூணு ஏஎம்னு போட்டிருக்கு. பயண நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து மணி நேரம் அப்படின்னு போட்டிருக்கு. ஃபைவ் ஹார்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ ஆறு முப்பத்தி மூணு ஏஎம் அப்படின்னா அஞ்சு மணி நேரம் முன்னாடினா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி போல் அவருடைய சைக்கிள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் புகைப்படத்தை பார்க்கும்போது ரொம்ப வெயிலில் நிற்கிற மாதிரி இருக்கே, வெயிலில் வர மாதிரி இருக்கே, அப்போ இது டோட்டலாக ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த சில பேர் சமூக வலைதளத்தில் பதிவு போடுறாங்க. விசாரித்து பார்க்கும்போது ஸ்ட்ராவா ஸ்கிரீன்ஷாட்டை தான் annamalai ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்ட்ராவா இது மாதிரி சைக்கிள் பயணம்லாம் மேற் மேற்கொள்கிறாங்களே, ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கான அந்த ஆப் தான் ஸ்ட்ராவா ஆப் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. இந்த ஸ்ட்ராவா ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டைம் மட்டும்தான் வந்து அதில் மென்ஷன் ஆயிருக்குமா, என் டைம் மென்ஷன் ஆயிருக்காதான். ஆனால் திமுகவினர் என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஆறு முப்பத்தி மூணுக்கு annamalai யுடைய டைம் காட்டுது. அஞ்சு மணி நேரம் பயணம் அப்படின்னா அஞ்சு மணி நேரம் பின்னாடி போய் பாருங்க, நைட்டு தான் டிராவல் பண்ணியிருக்கணும். ஆனால் சூரிய வெளிச்சத்தில் annamalai நிற்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு லாஜிக் பேசுகிறாங்க. இந்த ஸ்ட்ராவா அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டைம் மட்டும்தான் காட்டப்பட்டிருக்கும். ஆறு முப்பத்தி மூணு அப்படிங்கிறது annamalai சைக்கிள் பயணத்தை தொடங்கிய டைம், அது முடிச்ச டைம் கிடையாது. அப்போது அஞ்சு மணி நேரம் பின்னோக்கி போய் கால்குலேட் பண்ணக்கூடாது, அஞ்சு மணி நேரம் ஃபார்வர்ட் முன்னோக்கி தான் நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதனுடைய லாஜிக்கு. இது தெரியாமல் annamalai எப்படியாவது குறை சொல்லணும், ஏதாவது வகையில் குறை சொல்லணும் அப்படிங்கிறதான் திமுக அதிமுகவுடைய டார்கெட்டு. அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கரூரில் அமராவதி மற்றும் காவேரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளிய புகாரில் கரூர் மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினரான காளியப்பன் என்பவருக்கு சொந்தமான இருபத்தி ஆறு லாரிகளை திருச்சி டிஐஜி வருண்குமார் பறிமுதல் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தி கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், கரூர் அமராவதி மற்றும் காவேரி நதியில சட்டவிரோதமாக மணல் அள்ளிய புகாரில் கரூர் மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினரான காளியப்பன் என்பவருக்கு சொந்தமான இருபத்தி ஆறு லாரிகளை திருச்சி டிஐஜி வருண்குமார் பறிமுதல் செய்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கு. இது பிக் பிரேக்கிங் நியூஸாக பார்க்கப்படுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.